Hi, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சுவையான ஹெல்த்தியான ஒரு Ragi Adai தான் பார்க்க போகிறோம். ராகி மாவு முருங்கைக்கீரைலாம் வச்சு செய்கிறதுனால இது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கு முதல்ல ரெண்டு கப் ராகி எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு மூணு பூண்டு பல் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு துண்டு தேங்காவை இதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்க வேண்டாம்னா உங்களுக்கு துருவி கூட சேர்த்துக்கோங்க. இதையும் இது கூடவே ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்து கலந்துக்கலாம். நம்ம போட்டிருக்க பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் நல்லா பிசைஞ்சு விட்டோம்னா அதோட ஃப்ளேவர்ஸ்லாம் மாவில் இறங்கிடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, அப்போ வேகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ அடையும் ரொம்ப ஹார்டாக வந்துடும். கொஞ்சம் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கல் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு உருண்டை எடுத்து நல்லா தட்டி விட்டுடலாம். நல்லா மெலிசாக தட்டிக்கோங்க. ரொம்ப குண்டாக தட்டிட்டோம்னா வேகாது, வேகிறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு தின்னாக தட்டிட்டோம்னா ஈஸியாக வெந்துடும். உங்களுக்கு தவாவில் தட்டுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்து அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வாழை இலையில கூட தட்டிக்கலாம், அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். எனக்கு வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக தவாவில் தட்டுறது தான் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் தவாலேயே தட்டிட்டேன். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம். ஸ்டவ்வு லோ ஃப்ளேம்லேயே இருந்தால் தான் நல்லா வேகும். இல்லைன்னா மேலே மட்டும் வெந்திருக்கும், உள்ளெல்லாம் மாவு அப்படியே இருக்கும். அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா சீக்கிரமாக வேகும். அவ்வளோதான், நம்மளோட Ragi Adai சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு தட்டில் சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு நான் சைட் டிஷ்ஷாக கார சட்னியும் தேங்காய் சட்னியும் வச்சுருக்கேன். இந்த ரெண்டு சட்னியுமே ரொம்ப நல்லா இருக்கும்.
நான் உங்களுக்கு கொஞ்சமாக எடுத்து காமிக்கிறேன். நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.